ஒரு சீனியர், அதாவது சூப்பர் ஸ்டாராக இருந்த ஒரு செங்கோட்டையன் அப்படின்ற ஒரு முன்னாள் அமைச்சர் அவர்களை இன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனைத்து பொறுப்புகளிலும் இருந்து நீக்கி உத்தரவிட்டிருக்காரு.
சீனியர் அவர் மட்டும் இல்லை, அவரை மாதிரி ஒரு ஒரு லட்சம் பேர் அதிமுகவில் சீனியர் இருக்காங்க. ஊடகங்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பலகீனப்படுத்துவதற்கு அவர் ஒரு கருவியாக, ஆயுதமாக, இன்னும் சொல்ல போனால் திமுகவினுடைய டீமா அவர் பயன்பட்டார். இன்னைக்கு வந்து ஒற்றுமை பத்தி பேசுற இந்த செங்கோட்டையனும் உட்கார்ந்து இருந்தாரு. அப்ப ஏன் இவர் வாய் திறக்கல? அப்ப வந்து ஒற்றுமை பத்தி பேச வேண்டியதானே? இதே செங்கோட்டையன் சட்டமன்றத்தில் ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த உடனே செங்கோட்டையன் ஸ்டாலின் ஆட்சியை பாராட்டினாரா இல்லையா? இன்னைக்கு அவரால் அனுப்பப்பட்டவர்கள் தான் திமுகவில் அந்த மாவட்டத்தில் நிறைய பேர். இவர் அமைச்சரானதுக்கு பிறகாவது தொண்டர்களோட இவர் நின்னாரா? இருக்கிறதுலயே காஸ்ட்லியான அமைச்சர் செங்கோட்டையன். அவரை வந்து அறையில கூட பார்க்க முடியாது, வீட்டுல பார்க்க முடியாது, போய் எங்கேயாவது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல தங்கியிருப்பார்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளர் ஆவடிக்குமார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்குமா.
இப்போ அதிமுக இன்னும் ஆலமரத்துல ஒரு சீனியர், அதாவது சூப்பர் ஸ்டாராக இருந்த ஒரு செங்கோட்டையன் அப்படின்ற ஒரு முன்னாள் அமைச்சர் அவர்களை இன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொறுப்புகள் அனைத்து பொறுப்புகளிலும் இருந்து நீக்கி உத்தரவிட்டிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, நீங்க சூப்பர் ஸ்டார்னு சொன்னதை என்னால் புரிஞ்சுக்க முடியல.
சூப்பர் சீனியரா?
சூ சூப்பர் சீனியர் எல்லாம் கிடையாது. சீனியர் சீனியரில் ஒத்துக்கலாம். சீனியர் அவர் மட்டும் இல்லை, அவரை மாதிரி ஒரு ஒரு லட்சம் பேர் அதிமுகவில் சீனியர் இருக்காங்க. இவருக்கு தொடர்ந்து பதவி இருந்ததுனால அதை அவர் தக்க வச்சுக்கிட்டதுனால அவர் வந்து உங்கள் பார்வைக்கு வந்தாரே தவிர அவரை விட அதிகமாக உழைச்சவங்க இந்த கட்சியில் எந்த பலனையும் அனுபவிக்காதவங்க இன்றைக்கி இந்த கட்சிக்கு உழைச்சிட்டு இருந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் அந்த நீங்கள் சொன்ன அந்த சூப்பர் சீனியர் அதெல்லாம் வந்து அவருக்கு மட்டுமே பொருந்துறது ஒரு செய்தி இல்லை.
சூப்பர் சீனியர்
அவரை அவரை விட இன்னும் பொன்னையெல்லாம் தலைவர் காலத்திலேயே அமைச்சர், முதல் அமைச்சரவையிலேயே அமைச்சராக இருந்த அண்ணன் பொன்னையன் தான் இன்னும் இந்த கட்சியில் தான் உழைச்சிட்டு இருக்காங்க. அதனால் அவர் வந்து அது மாதிரி அவர் மாவட்ட செயலாளர் ஆகிறதுக்கு முன்னே மாவட்ட செயலாளரான தமிழ் மகன் ஹுசேன் இன்னும் மாவட்ட செயலாளர் அம கட்சியினுடைய அவை அவைத்தலைவராக இருந்துட்டு இருக்காரு, தொடர்ந்து உழைச்சிட்டு தான் இருக்காரு. அதனால இந்த மாதிரி நான் பட்டியல் நிறைய சொல்லுவேன்.
கண்டிப்பா. ஆனா வந்து எல்லாரும் சொல்றது என்ன அப்படின்னா, கருணாநிதி, துரைமுருகன் அவங்களுக்கு அடுத்தபடியாக சீனியரா இருந்தவர், சட்டமன்றத்துல வந்து உறுப்பினரா இருந்தவர் செங்கோட்டையன் அவர்கள் தான். அவர்களை ஏன் நீக்குனீங்க? அப்ப கிட்டத்தட்ட எடப்பாடி ம்
இல்லைங்க, அவர் அவர் வந்து சீனியராக சட்டமன்ற உறுப்பினர்ன்றதுல நான் மாற்றுக்கிறதுல அந்த வாய்ப்பை வந்து அதிமுக தான் உருவாக்கி தந்தது. இந்த கட்சிக்கு அவர் இந்த கட்சியால் பலனடைந்தவர், இந்த கட்சியால் பெருமை பெற்றவர். இந்த கட்சிக்கு விரோதமான அல்லது இந்த கட்சியினுடைய ஒற்றுமையை சிதைக்கின்ற வகையில், இந்த கட்சிக்கு களங்க விளைவிக்கின்ற வகையில் அவர் வந்து தன்னை வந்து யாருக்கோ இரையாக்கி கொண்டதற்கு பிறகு அவர்களுடைய விருப்பத்தை அவர் நிறைவேற்றுற பணியில் இறங்கின பிறகு இந்த கட்சிக்கு அனுசரணையாக இல்லாதவர் அல்லது இந்த கட்சியை ஏற்றுக்கொள்ளாத நிலையில் தலைமையை ஏற்றுக்கொள்ளாதவர் இந்த கட்சியில் எப்படி தொடர்ந்து நீடிக்க முடியும்? அவருக்கு எத்தனையோ அவர் கடந்த ஒரு ரெண்டு மூணு மாதமாகவே அவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே வந்து கட்சிக்கு பாதகத்தை ஏற்படுத்துகின்ற நிலையில தான், இன்னும் சொல்ல போனால் எதிரிகளுக்கு ஒரு ஆயுதத்தை அவர் ஏற்படுத்தி தர மனநிலையில் அவர் தொடர்ந்து செயல்பட்டார். ஊடகங்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பலகீனப்படுத்துவதற்கு அவர் ஒரு கருவியாக, ஆயுதமாக, இன்னும் சொல்ல போனால் திமுகவினுடைய க பி டீமாக அவர் பயன்பட்டார். அதனால் அவர் நீக்கப்பட்டிருக்கிறார்.
கண்டிப்பா. இப்போ தேவர் ஜெயந்தி அன்று வந்து ஆஹ் அதாவது அதிமுகல இருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா உட்பட அவர்களோட பேசினதற்கு காரணத்தினாலதான் நீக்குனாங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனம் தான் இப்போ போயிட்டு இருக்கு.
இல்லை, அவர் அவர் யாரோட அவர் யாரோட பேசினாருன்றதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, என்ன பேசினாருன்றதை பற்றியும் கவலை இல்லை. அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கட்டுப்பாட்டை மீறி அவர் நடந்திருக்கார். ரெண்டாவது, அவர் பொதுச் செயலாளருக்கு இலக்கு நிர்ணயிக்கிறார், அவருக்கு வந்து நாள் குறிக்கிறார். இதையெல்லாம் கூட தாங்கிட்டு அவர் ஒரு சீனியர், அவரை இழக்க வேணான்றதுக்காக அதிமுக உறுப்பினராக அவரை தொடர அனுமதித்தோம். ஆனால் அவரை தொடர்ந்து என்னை யாரையும் ஒன்றும் பண்ண முடியாது, நான் இந்த கட்சியை விட பெரிய ஆள், இந்த கட்சியில் இருக்கவங்க என்னை வந்து கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்லி அவர் எதிர்கட்சிகளுக்கு ஆதரவாக தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அதிமுகவை வந்து பலகீனப்படுத்துவதற்கு நான் பயன்படுவேன், ஊடகங்களில் ஒரு பேசு பொருளாக அதிமுக மாறுறதுக்கு அவர் செய்திகளை எடுத்து கொடுத்துட்டு இருப்பாருன்னா அவர் எப்படி அனுமதிக்க முடியும்? ரெண்டாவது, அதிமுக என்பது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலையும் சரி, புரட்சி தலைவர் அம்மா காலத்திலையும் சரி, புரட்சி தமிழர் எடப்பாடியார் காலத்திலும் சரி, ஒரு கட்டுக்கோப்பான ஒரு அமைப்பு. இந்த எங்கள் கட்சியில் வந்து கருத்துக்கள் பகிர்வதற்கும் கருத்து அவங்களுடைய கருத்துக்களை சொல்வதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை சொல்றது வந்து பொது வெளியே ஒரு தீர்மானம் நிறைவேற்றியதற்கு பிறகு, கட்சி ஒரு முடிவெடுத்த பிறகு பொதுச் செயலாளர் அதை செயல்படுத்துகிற போது அவருக்கு உதவியாக இருக்கிறது தான் மற்ற தலைவர்களுடைய மற்ற நிர்வாகிகளுடைய கடமை. ஆனால் அதுலேருந்து அவர் முரண்பட்டு ஒரு செய்தியை சொல்கிறாருன்னா அது சொல்றது மட்டும் இல்லாம இன்னும் சொல்ல போனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுக்குழு எடுத்த முடிவின்படி, தீர்மானப்படி இன்னைக்கு பன்னீர்செல்வமும் சரி, தினகரனும் சரி, சசிகலாவும் சரி நீக்கப்பட்டவர்கள். அவங்களை யாரோ தனிப்பட்ட முறையில் நீக்கலை. கட்சியினுடைய பொதுக்குழு, ஒட்டுமொத்த பொதுக்குழு, அந்த பொதுக்குழுவில் இன்னைக்கு வந்து ஒற்றுமை பற்றி பேசுகிற இந்த செங்கோட்டையனும் உட்கார்ந்துருந்தாரு. அப்போ ஏன் இவர் வாய் திறக்கல? அப்போ வந்து ஒற்றுமை பற்றி பேச வேண்டியதானே? பொதுக்குழுவில் கூடி ஒரு முடிவு எடுக்க சொல்ல அந்த பொதுக்குழுவில் இருந்த செங்கோட்டையன் இன்னைக்கு மாறுபட்டு பேசுறாருன்னா அவர் அதில் தான் திமுகவுடைய பி டீம் மாறிட்டாருன்னு நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் சொல்ல வேண்டிய நேரம் எது? இன்னைக்கு ஒற்றுமையை பற்றி பேசுகிறவர் அன்னைக்கு எங்கே போனார்? அன்னைக்கு நீக்கிறதுக்கு ஏன் ஆதரவு தந்தார்? பன்னீர்செல்வத்தை நீக்கணுன்ற சொன்ன பொதுக்குழுவில் செங்கோட்டையன் உட்கார்ந்துருந்தார்ல, மேடையில் இருந்தார்ல, அன்னைக்கே அவன் வாய் திறக்கல. இன்னைக்கு நா மூணு நாலு வருஷத்துக்கு பிறகு இப்போதான் வந்து சசிகலாவை நீக்கிறது அவருக்கு தெரியுமா? இப்போதான் வந்து பன்னீர்செல்வம் நீக்கப்பட்டது தெரியுமா? இவ்வளோ நாள் தெரியாதா? இவ்வளோ நாள் ஒற்றுமை. இப்போ இப்போ தேர்தல் வந்துட்ட உடனே ஒரு களத்தை தயார் பண்ணி செடி வ பயிர் வளர்த்து, நாற்று நட்டு பயிர் வளர்த்து அதை உரம் போட்டு அறுவடை பண்ணி அறுவடை வர நேரத்தில் இவங்க வந்து இவங்க பெரிய தலைவர்கள்னு வந்து இங்கே காட்டுறதுக்காக, இவங்க பதவி வர்றதுக்காக இந்த நேரத்தில் இந்த சலசலப்பை உருவாக்குறாங்க. அந்த ச பதவி வந்து எடப்பாடி பழனிசாமி அடுத்து முதலமைச்சர் ஆவார்ன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதிமுக தொண்டர்கள் அத்தனை பேரும் இன்னைக்கு உணர்வு பூர்வமாக எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர்ன்ற உணர்வோடு எப்போ தேர்தல் வந்தாலும் சந்திக்க தயாராக இருக்கிற நேரத்தில் இவங்க திமுக அதை எதிர்கொள்ள முடியாத இன்றைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவருடைய தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்ற இந்த எழுச்சி பயணம் ஏறத்தாழ நூற்றி எழுபது தொகுதிகளில் இன்னைக்கு மக்களை சந்தித்து ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் பேர் வாக்காளர்களை சந்தித்து இன்னைக்கு அனை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் ஒரு எழுச்சி பெற்றிருக்காங்க. இன்னைக்கு களத்தில் நிற்கிறாங்க. இன்னைக்கு திமுகவினுடைய அடக்குமுறை ஆட்சியை, அராஜக ஆட்சியை, இந்த ஆட்சியினுடைய அவலங்களை எதிர்கொள்வதற்கு தொண்டர்கள் தயாராகிட்ட பிறகு இவங்க அந்த தொண்டர்களுக்கு சோர்வை ஏற்படுத்துகிற போ மனநிலையில இவங்க வந்து இந்த சூழ்ச்சி செஞ்சிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா திமுகவினுடைய கைக்கூலிகளாக மாறி இன்னைக்கு திமுக அதிமுக பலகீனப்படுத்தினாதான் வெற்றி பெற முடியுன்ற ஒரு நிலையில இந்த கட்சியில வந்து ஒரு பிரச்சனைகளையும் பிணக்குகளையும் உருவாகுவதற்கு திமுகவினுடைய கைக்கூலிகளாக, ஏஜென்ட்டுகளாக, அவர்களுடைய அடியாட்களாக இன்னைக்கு அதிமுகவில் குழப்பம் ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தராக செங்கோட்டையன் மாறி போனதுதான் வேதனையான சம்பவம்.
கண்டிப்பா நீங்க இவ்வளவு குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து சொல்றீங்க சார். ஆனா இப்போ இந்த தேவர் ஜெயந்தி அன்று இவர்கள் மூன்று பேரும் பேசிக்கொள்வதுதான் காரணம் அப்படின்ற மாதிரி தானே வலைதளங்கள், சமூக வலைதளங்கள்ல வந்து அதிகம் பரவுது.
இல் அதுதான்மா, அது சமூக வலைதளங்கள் இன்னைக்கு தமிழ் தமிழ்நாட்டில் பேசுபொருளை உருவாக்குவது திமுகவினுடைய ஊடக மாஃபியா ஒன்று ஒரு கும்பல்.
எல்லாம் பேசு பொருளாயிருக்கு.
அவங்க என்ன சொல்றாங்களோ அதான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் பேசுபொருளாக மாறும், பத்திரிகைகளில் செய்தியாக மாறும். சமூக ஊடகங்கள் உங்களை போன்ற ஒரு சமூக ஊடகங்கள் இன்னைக்கு ஓரளவுக்கு யதார்த்த நிலத்தை கள நிலவரங்களை பேசுறீங்க. ஆனால் எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் எல்லா வந்து அச்சு ஊடகங்களும் இன்னைக்கு திமுகவினுடைய அவங்க என்ன நிலைப்பாட்டை எடுக்கிறாங்களோ அதை ஒட்டி அந்த ம ஊடக மாஃபியா என்ன கட்டளை இடுதோ அதை வச்சு தான் விவாதங்கள் நடத்திட்டு இருக்காங்க. அதை விட்டு தான் செய்திகள் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நேற்றைய தினம் இந்த செங்கோட்டையன் பிரச்சனை இன்றைக்கு பூதாகரமாக இன்றைக்கு உருவாக்கப்பட்டதுக்கு காரணம் அதிமுக பலகீனப்படுத்தணுன்றது மட்டும் இல்லை, இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கொள்ளை, மிகப்பெரிய தொடர்ந்து இந்த அரசாங்கத்தினுடைய ஊழல். இன்னைக்கு நேற்றைக்கு முந்தன் நாள் கே என் நேரு அடித்த கொள்ளை, அதன் வழியாக இந்த அரசில் நடைபெற்ற ஊழல் இன்னைக்கு வெளிப்பட்டிருக்கு. ஐடி வந்து ஒரு புகார் தருது, அந்த புகாரை வழக்கு பதிவு செய்ய சொல்லி சொல்றாங்க. அந்த வழக்கு பதிவு செய்யறதை பத்தி எந்த ஊடகமும் எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் எந்த பத்திரிகையும் செய்தி கூட வெளியிடல.
கண்டிப்பா இது வந்து எந்த ஆட்சியா?
நான் முடிச்சிடறேன். நான் ஆங்கில பத்திரிகையில இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல செய்தி வந்ததே தவிர தமிழ் பத்திரிகையில அந்த செய்தி வரல. அதுக்கு பிறகு இன்னைக்கு அது ஒரு பரபரப்பான செய்தியாக வந்து சமூக ஊடகங்கள் அதை வெளிப்படுத்தி பல்வேறு விவாதங்களையும் பல்வேறு செய்திகளையும் அவங்க சொன்னதுக்கு பிறகு இதுல இருந்து மக்களுடைய கவனத்தையும் ஊடகங்களுடைய அந்த பயணத்தையும் திசை திருப்பணுன்றதுக்காக நேற்றைக்கு இந்த தேவர் ஜெயந்தி விழாவை பயன்படுத்தி இந்த செங்கோட்டையனுடைய இந்த இடமாற்றம், அவங்க ரெண்டு பேரும் என்னவோ கார்ல போனாங்களாம், அவர் என்னவோ அமெரிக்க அதிபர் மாதிரி, இவர் என்னவோ சீன அதிபர் மாதிரி இவங்க போய் அவங்க பேசுனாங்கன்னு சொல்லி அதை ஒரு செய்தியை, அவங்க ஒரு கார்ல போனாங்கன்னா ரெண்டு கார்ல போனாங்கன்னா அவ அதை வந்து ஒரு செய்தியாக்கி அதுல கூட அவங்க நாலு பேர் ஒன்னா சேர்றாங்கன்னு சொன்னாங்க. அதுக்குள்ள தினகரனுக்காக காத்திருந்து அவங்கள கூட்டிட்டு போன இந்த ரெண்டு பேரும் சசிகலா வர வரைக்கும் காத்திரலையே. ஏன் தினகரன் வந்த உடனே என்ன சொன்னாரு, அவங்க வர சொல்ல வரட்டும் நம்ம போகலான்னு சொல்லிட்டு போனாரு. அதுக்கப்புறம் அவங்க வந்து இருக்க சொல்ல எங்க செங்கோட்டையனும் பன்னீர்செல்வம் பார்த்தாங்க. ஆனா தினகரன் அவங்க சித்தியை பார்க்காம ஓடி போயிட்டாருல்ல. முதல்ல அவங்க ஒற்றுமையா இருக்கட்டும், யார் தலைமையில இயங்குறாங்கன்னு அவங்க சொல்லட்டும். அவங்க வந்து இன்னைக்கு இந்த கட்சியில குழப்பம் பண்ணணும், எடப்பாடி பழனிசாமி வீழ்த்தினாதான் அதிமுக வீழ்த்த முடியும்னு இன்னைக்கு திமுக நினைக்குது. இன்னைக்கு ஸ்டாலினுடைய டார்கெட் வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆவதை தடுக்க முடியாது, அவருடைய ஆட்சி தொடரணும்னு அவர் விரும்புறாரு. அதுக்கு எடப்பாடி பழனிசாமியை வந்து பலகீனப்படுத்தினாதான் அதிமுக பலகீனப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அது அரசினுடைய வியூக வகுப்பாளர்கள் வகுத்து கொடுத்த அந்த வியூகப்படி இன்னைக்கு அவங்க செயல்படுறாங்க. அதுக்கு செங்கோட்டையன் இன்னைக்கு இரையா இருக்காரு. அதுதான்.
சரிங்க சார், இப்போ திமுக ஆட்சியில இருக்கு, அதனால அவங்க சொல்றத ஊடகங்கள் கேக்குறாங்கன்னு நீங்க சொல்றீங்க. இதே இது அதிமுக ஆட்சியில இருக்கும் அந்த மாதிரியான அவலங்கள் நடந்திருக்குது இல்லையா?
இல்ல இல்ல திமுக திமுக நான் இல்லை, நீ நீங்க வந்து சரியான கேள்வி கேட்டீங்க. ஆட்சியில இருக்கிறாங்க, அதனால அவங்க வந்து ஊடகங்கள் பயப்படுதுன்னு நான் சொல்லலை. இன்னைக்கு ஊடக மாஃபியாக்களாக இன்றைக்கு ஊடகவியலாளர் என்ற பெயர்ல அவர்களுடைய கொத்தடிமைகள் இன்றைக்கு தம் அவதூறுகளை மட்டுமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக, மத்திய அரசுக்கு எதிராக பிரச்சாரங்களை மட்டுமே பண்ற செய்யறதுக்குன்னு இன்னைக்கு அவங்க வகுத்து கொடுக்குற அந்த செய்திகளுக்கு அந்த செய்திகளுக்கு ஒட்டி தான் இன்னைக்கு விவாதம் நடக்குது. இன்னைக்கு யார் என்ன பேசணும், எந்த தொலைக்காட்சியில என்ன விவாதம் பண்றது, இன்னைக்கு வந்து நாள்தோறும் பெண் நிறுவனத்திலிருந்து அறிக்கை வருதா இல்லையா? இன்னைக்கு அவங்க சொல்றதை தவிர வேற யாராவது தலைப்பு செய்தார். இன்னைக்கு கே என் நேரு எட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி அளவுக்கு ஊழல் நடந்தது.
எண்ணூற்றி எண்பத்தி எட்டு கோடி,
அதுவும் நூத்தி ஐம்பது அப்பாயின்மெண்ட்ல மட்டும் அந்த ஊழல். இவங்க ரெண்டாயிரத்திக்கு மேல அப்ப ஐநூத்தி முப்பத்தி மூணு அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு.
இவ்வளவு அப்பாயின்மெண்ட்ல இப்ப எவ்வளவு நடந்திருக்கா? இவங்க கண்டுபிடிச்சது, இவங்க கிடைச்ச தகவல் நூத்தி ஐம்பதுக்கு. இன்னைக்கு பல கோடி ரூபாய் பணம் கொள்ளையடி, மக்களுடைய வரி பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. மக்களுடைய இந்த வேலை வாய்ப்பை தரன்ற பேர்ல இவங்க ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டவங்க தேர்வு எழுதியிருக்காங்க. அதுல இருந்து இவங்க தேர்ந்தெடுத்தவங்களை விட இவங்க காசு வாங்கிட்டு நியமனம் பண்ணவங்க அதிகன்றதை இன்னைக்கு இப்போ ஏறத்தாழ ரெண்டா ரெண்டு லட்சம் பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. அவ்வளவு பேர் கண்ட கனவு இன்னைக்கு படிச்சுட்டு நமக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லி காத்திருக்கிற இளைஞர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு குறுக்கு வழியில இவங்க குடும்பத்தை சார்ந்தவர்களும் இவங்களுடைய உறவினர்களும் இவங்களுடைய கட்சியை சார்ந்தவர்களும் குறுக்கு வழியில வேலை வாய்ப்பை பெற்றிருக்கிறாங்க. அதுவும் எல்லாமே ஒரு மக்களோடு தொடர்புடைய மக்களுக்கான பதவிகள். இன்னைக்கு பில்டிங் இன்ஸ்பெக்டர், ஜூனியர் இன்ஜினியர் அந்த மாதிரி பதவிகளை வந்து இன்னைக்கு இவங்க வந்து வித்திருக்காங்கன்ற ஒரு மிகப்பெரிய கொடுமையான செய்தி இன்னைக்கு வந்து வெளிவர சொல்ல இது பேசுபொருளாக இருக்க வேண்டாமா? இதை எந்த ஊடகம் எடுத்து விவாதம் பண்ணாங்க? அதிமுகவில் செங்கோட்டையன் வந்து பன்னீர்செல்வம் கார்ல போனா என்ன, பரதேசி கார்ல போனா என்ன, அது நாட்டுக்கு தேவையா? அவங்க வந்து எங்கேயோ போறாங்க, அதை வந்து வச்சுட்டு எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் விவாதம் பண்ணாங்கல்ல. நேரு அடிச்ச கொள்ளையை பத்தி யாராவது விமர்சனம் பண்ண முடிஞ்சுதா? ஏன் அந்த வழக்கு இன்னும் பதிவு செய்யல? மூணு நாள் ஆச்சு, இன்னைக்கு பொறுப்பு டிஜிபி தூங்கிட்டு இருக்காரான்னு கேட்கலையே. அதை பத்தி கேட்க வேண்டிய ஊடகங்கள் இன்னைக்கு கேட்டுதான். இந்திய ஜனநாயகத்தினுடைய நாலாவது தூண் என்று வர்ணிக்கப்படுகின்ற பத்திரிகை துறை இன்னைக்கு எப்படி இருக்கு? அதுதான் நாங்க சொல்றோம். இந்த ஊடக மாபியாக்களால் இன்றைக்கு ஊடகம் இன்றைக்கு சூறையாடப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பத்திரிகை தர்மம் என்பது ஸ்டாலின் படுக்கறையில படுத்துக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா சார். இப்ப நீங்க இவ்வளவு விஷயங்கள் சொல்றீங்க. இப்ப தொடர்ந்து வந்து திமுகவுடைய பி டீமா வந்து செங்கோட்டையன் செயல்படுறான்னு சொல்றீங்க. பி டீமா இருந்தது யாரு அப்படின்றது வந்து நாடறியும் அப்படின்னு செங்கோட்டையன் இன்று வந்து சொல்லியிருக்காரு.
எம் நீங்க ரொம்ப தூரம் செங்கோட்டையனை பத்தி நான் பேச விரும்பல. ஆனா இதே செங்கோட்டையன் சட்டமன்றத்தில் ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த உடனே, ஸ்டாலின் ஆட்சி அமைஞ்ச உடனே பாராட்டி பேசியிருக்காரா இல்ல? சட்டமன்ற பதிவேடுகள்ல இருக்கு. அவ செங்கோட்டையன் ஸ்டாலின் ஆட்சியை பாராட்டினாரா இல்லையா? அவருடைய துறையில இவர் இவர் மீது எந்த குற்றச்சாட்டும் வராம பாத்துக்கிட்டாரா இல்லையா? அதிமுகவில் உடைச்சவங்க அத்தனை பேரும் திமுகவுக்கு அனுப்பி வச்சாரா இல்லையா அவங்க மாவட்டத்துல? இன்னைக்கு அவரால் அனுப்பப்பட்டவர்கள் தான் திமுகவில் அந்த மாவட்டத்துல நிறைய பேர். இன்னைக்கு சிந்து ரவிச்சந்திரன்ல இருந்து கடைசியா அனுப்பின சிந்து ரவிச்சந்திரன்ல இருந்து சிறுவள்ளூர் மனோகரன்ல இருந்து அங்க இருந்து போன அத்தனை பேரும் வந்து செங்கோட்டை அனுப்பி வச்சவங்க தானே. இன்னைக்கு முத்துசாமி யாரை எதிர்த்து திமுகவுக்கு போனாரு? எல்லாரையும் அனுப்பி வச்சுட்டு இவர் வந்து ஏதோ ஒரு அங்க உட்கார்ந்துகிட்டு அதிமுக பேரை சொல்லிட்டு அவர் அந்த தொகுதியில வெற்றி பெற முடிஞ்சதே தவிர அதிமுகவினுடைய தொண்டர்களுடைய உழைப்பு, அதிமுக தொண்டர்களுடைய தியாகம், அவங்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி கொழுத்த சட்டமன்ற உறுப்பினர் தான் செங்கோட்டையன். இவ்வளவு பேசுறாரு. அந்த மாவட்டத்துல ஒரு கட்சிக்கு ஒரு அலுவலகத்தை கட்டியிருக்காரு அவர் இது வரைக்கும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டங்களிலும் கட்சி தேர்தல் கட்சி அலுவலகம் இருக்கு. அந்த மாவட்டத்துல ஒரு அலுவலகத்தை கூட உருவாக்க முடியாத, அந்த கட்சிக்காக எதையுமே செய்யாத, இந்த கட்சியை வைத்து மட்டும்
கட்சிக்காக எதையும் செய்யா செய்யாத அப்படின்னு எப்படி சார் சொல்ல முடியும்? இரண்டாயிரத்தி அதாவது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து அவர் வந்து கட்சிக்காக அவ்வளோ அர்ப்பணி
கட்சி அவருக்கு எல்லாமே செஞ்சிருக்குமா? ஆனா கட்சிக்கு அவர் என்ன செஞ்சாரு? இவ்வளவு பேசுறவரு இவர் வந்து யோக்கியமானவரா இருக்கும்.
சார் இவர் செய்யாமையா
அதான் என்ன சொல்ல வரேன். இவர் யோக்கியமா இருந்தா, இவர் நல்லவரா இருந்தா, கட்சிக்காகவே பணியாற்றியவரா இருந்தா, இவர் ஏன் அம்மா வந்து பதவியில இருந்து நிக்கிறாங்க? அம்மா இறந்த மரணம் வரைக்கும் இவர் அமைச்சராக முடிஞ்சுதா? ஏன் முடியல? மாவட்ட செயலாளர் அவர் இருந்தாரா? அந்த மாவட்ட செயலாளர் பதவியை கொடுத்தது எடப்பாடி பழனிசாமி, அந்த அமைச்சராக்குனது எட எடப்பாடி பழனிசாமி. அப்பெல்லாம் அவர் வந்து சிறந்த நல்ல முதலமைச்சர், நல்ல பொதுச் செயலாளரா? இன்னைக்கு அவர் இவர் அம்மாவால் நீக்கப்பட்டவர் தானே. அம்மா உயிரோடு இருக்க வரைக்கும் இவர் அமைச்சர் அமைச்சராக்குனாங்களா? இவர் மீது இருந்த குற்றச்சாட்டு என்ன? இவர் அமைச்சரானதுக்கு பிறகாவது தொண்டர்களோட இவர் நின்னாரா? இருக்கிறதுலயே காஸ்ட்லியான அமைச்சர் செங்கோட்டையன். அவரை வந்து அறையில கூட பார்க்க முடியாது, வீட்டுல பார்க்க முடியாது, போய் எங்கேயாவது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல தங்கியிருப்பாரு. இவர் வந்து அதிமுகவுக்கு என்ன அம்மா அம்மா போக சொல்ல இவர் ரூட் மேப் போடுற மாதிரி முன்னால போய் அங்க இருக்கவங்கள கூப்பிட்டு பேசி சசிகலாவோட பீட்டு சசிகலா அவருடைய வழிகாட்டுதலை இவர் செஞ்சிட்டு இருந்தாரு.
கண்டிப்பா அதிமுக இருக்கக்கூடிய பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.